வர இருக்கும் பொது தேர்தலில் தமிழர் தேசமானது எவ்வாறு ஒருமித்து நின்று வாக்கு வங்கிகளை கூடாக எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை அதிகரித்துக் கொள்வது தொடர்பான கவனத்தோடையே நாங்கள் இங்கே சமூகம் தந்திருக்கின்றோம். வழமை போன்று அரசியல் கட்சிகள் தங்களது சுயநல வாக்கு வங்கிகளை மட்டும் கருத்தில் கொண்டு பிரிந்து நின்றும் பல சுயேட்சை குழுக்களும் திட்டமிட்டு இறக்கப்பட்டிருக்கிறதால தமிழர் தேசம் பல பிரதிநிதித்துவத்தை இழக்கக்கூடிய சூழல் இருக்கிறதால எங்களுடைய மக்களின் விழிப்புணர்வுக்காகவும் அரசியல் கட்சிகள் கூடுதலான கவனம் இந்த விடயங்களில் எடுக்கணுமன்றதுக்காகவும் பொது அமைப்புகள் இந்த விடயங்களில் கூட கவனம் செலுத்தி ஒரு அழுத்த குழுவாக செயல்படணுமன்றதையும் கருத்தில் கொண்டு நாங்கள் தற்போது எங்களுடைய மக்களின் கவனத்திற்கும் அரசியல் கட்சிகளின் கவனத்திற்குமாக ஒரு ஊடக அறிக்கையை வாசிக்க இருக்கின்றோம்.
மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் அரசியல் கட்சிகளிடம் விடுக்கும் கோரிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி போட்டியிடும் அரசியல் அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள் என சகல தரப்புகளும் மக்களின் நலன் கருதி நீண்ட காலமாகவே எமது மக்கள் வேண்டி நிற்கும் அரசியல் அபிலாசைகளை உண்மையாகவும் உறுதிப்பாட்டுடனும் அடைவதற்கான இன்றியமையாத பின்வரும் நான்கு அம்ச கோரிக்கைகளை தமிழ் மக்களின் நலன் கருதி எம் அமைப்பானது இத்தால் முன்வைக்கின்றது. கீழ்குறிப்பிட்ட நான்கு அம்ச கோரிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் அல்லது வேட்பாளர்களும் எமது அமைப்பானது ஆதரவு வழங்குவது தொடர்பாக பரிசீலிக்கும் என்பதனை பொதுமக்கள் முன்னிலையில் வெளிப்படுத்தி நிற்கின்றோம். முழு நாட்டிலும் மாற்றத்தை எதிர்பார்க்கின்ற மக்கள் இருக்கின்ற போதிலும் தமிழ் மக்கள் சிங்கள பெரும்பான்மைக்குள் கரைந்து போகாமல் தங்கள் தனித்துவத்துடன் ஒற்றுமையாக ஒரு சேர நின்று மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான களத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டியது கட்சிகளினதும் அரசியல் பிரமுகர்களினதும் தலையாய கடமையாகும். இதற்கான அழுத்தங்களினை பொது அமைப்புகள் இந்த குறுகிய நாட்களில் மிக வினைத்திறனாக முன்னெடுக்க வேண்டும். கோரிக்கை ஒன்று, தமிழர்களின் அரசியல் தீர்வு தொடர்பான எந்த முன்னெடுப்பும் திம்பு கோட்பாட்டை அடிப்படையாக கொண்ட தாயகம், தேசியம், சுயநிர்ணயம் உள்ளடங்கலான இறுதி தீர்வினை எட்டும் நோக்குடன் முன்னெடுக்கப்பட வேண்டும். கோரிக்கை ரெண்டு, நடைபெற்று முடிந்த இன அழிப்பிற்கும் நடைபெற்று கொண்டிருக்கும் இன அழிப்பிற்குமான பரிகார நீதியை பெறும் நோக்குடன் சர்வதேச நீதிக்கான பொறிமுறை உள்ளடக்கப்பட வேண்டும்.
கோரிக்கை மூன்று, இனப்பிரச்சனைக்கான அரசியல் தீர்வினை பெறும் நோக்குடன் சிங்கள அரசாங்கத்தோடு தமிழர் தரப்பால் முன்னெடுக்கப்படும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மூன்றாம் தரப்பு நாடு ஒன்றின் நடுநிலையுடன் முன்னெடுக்கப்பட வேண்டும். இலக்கம் நாலு, நடைபெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் பழைய அரசியல் பிரமுகர்கள் வேட்பாளராக முன்னெடுக்கப்படுவது முற்றாக தவிர்க்கப்பட்டு சமூக பொறுப்புள்ள அறிவு சார்ந்த இளைஞர் யுவதிகள் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுவது எம் இனத்தின் எதிர்காலத்திற்கு தவிர்க்கப்பட முடியாத தேவையாக உள்ளது. அத்தோடு இதில் பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் ஆண்களுக்கு நிகராக ஐம்பது சதவீதம் வழங்கப்பட வேண்டும் என்பது முக்கியமாக கொள்ளப்பட வேண்டும். நன்றி. மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம், மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளி.
நாங்கள் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய அமைப்பு முதல் ஒரு தலைமைக்கு கீழே மிக தியாகங்கள் நிறைந்த போராட்டங்களை இந்த மக்களின் விடுதலைக்காக உண்மையாக நாங்கள் உழைச்ச நாங்கள். அவை நாங்கள் ஏதோ ஒரு விதத்தில் இந்த சர்வதேசத்தால் நாங்கள் மடங்கடிக்கப்பட்டிருந்தாலும் கூட எங்களுக்கு அந்த மக்களின் விடுதலைக்காக செயல்பட வேண்டிய பொறுப்பு அந்த ஆயுத வழிக்கு அப்பால் எங்களுக்கு இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த அரசியல் கட்சிகளோட பேரம் பேசுகிற ஒரு சக்திகளாக போராளிகள் வளர்ந்து நின்று மக்களுக்கான ஒரு தீர்வை ஏதோ ஒரு தமிழீழம் என்று நாங்கள் போராடினாங்கள், அது இல்லாட்டி அடுத்த கட்டம் என்ன உள்ளக சுயாட்சி முறையிலான ஒரு தீர்வை எட்டுறதுக்கு ஜனநாயக வழியில் நாங்கள் போராடணும். அதைத்தான் நாங்கள் செய்ய முடியும். நாங்கள் போய் பாராளுமன்றத்துக்கோ அல்லது மாகாண சபைக்கோ அல்லது பிரதேச சபைக்கோ எங்களோட அமைப்பு சார்ந்து மாவீரர் போராளிகளோட குடும்ப நலன் சார்ந்து நாங்கள் செயல்படுறதில்லை. ஆனால் அதுக்கான எத்தனைப்புகளை பல வழிகளில் நாங்கள் செய்வோம். அது நாங்கள் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி எங்களோட சிந்தனைகளும் பலற்ற சிந்தனைகளையும் உள்வாங்கிக் கொண்டு நாங்கள் அதுக்கான முயற்சிகளை செய்து கொண்டே இருப்போம். என்னென்னா நாங்கள் நாங்கள் வந்து மாவீரர் போராளி குடும்ப நலன் காப்பகம்ன்றது இப்போ நாங்கள் இதில் இருக்கிற மூன்று பேரும் இல்லை. எங்களுக்கு வடகிழக்கில் மிக பலமான நிர்வாக கட்டமைப்பு இருக்குது. எட்டு மாவட்டங்கள்லேயுமே எங்களோட அமைப்பு இருக்குது. அரசியல் கட்சிகள் அதை ஏதோ ஒரு விதத்தில் மலங்கடித்து மலங்கடித்து தங்களுடைய சுயநலவாத அரசியலையே செய்து கொண்டிருக்கிறோம். அது தண்ணியும் மூன்று தரம் தான் பொறுக்குமன்ற மாதிரி எங்களுடைய மக்களும் எவ்வளோ காலம்தான் பொறுக்கிறது. இது இவர்கள் இந்த இதுகளுக்கும் செவி சாய்க்காமல் தொடர்ச்சியாக சுயநலவாத அரசியல் போக்கியை செய்வார்கள் என்றால் நிச்சயமாக மக்கள் கொந்தளித்து ரோட்டுக்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நாங்களும் அடுத்த கட்டம் என்ன செய்கிறன்றதை பற்றி எங்களோட நிர்வாகமும் யோசிச்சோன் இருக்குது. நாங்கள் இதில் கிட்ட கட்டாயமாக நாங்கள் ஒரு காத்திரமான பங்கை ஆற்றுவோம்.